Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் தோல் நோய்களை குணமாக்கும் குருவாயூரப்பனின் வாகை சார்த்து நிகழ்வை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கேரள மாநிலம் குருவாயூரிலுள்ள ஸ்ரீ குருவாயூரப்பன் ஆலயத்தில் காலை 3 மணிக்கு நிர்மால்ய தரிசனம் பக்தர்களுக்கு கிடைக்கும். ஆலய கதவு திறந்தவுடன் பக்தர்கள் அனைவரும் முண்டியடித்துக்கொண்டு அம்மே நாராயணா, கிருஷ்ணா, குருவாயூரப்பா என்று அழைத்து கொண்டு திருச்சன்னதி நோக்கி ஓடுவார்கள். அங்கு ஸ்ரீ குருவாயூரப்பன் முதல் நாள் இரவு சார்த்தப்பட்ட சந்தன காப்பு ஆடை ஆபரணங்களுடன் குழந்தை கண்ணனாக காட்சி தந்து பக்தர்களை மெய்சிலிர்க்க வைப்பார். ஓரிரு நிமிடங்களில் அவரது அலங்காரம் களையப்பட்டு உடனடியாக தைலாபிஷேகம் நடைபெறும். தைலாபிஷேகம் செய்தவுடன் வாகை மரத்தின் பட்டையை இடித்து தயாரிக்கப்படும் பொடியை குருவாயூரப்பனின் திருமேனியில் போட்டு எண்ணெய் போக தேய்ப்பார்கள். இதைத்தான் வாகை சாத்து நிகழ்வு என்கிறார்கள். அதன்பின் தங்க குடத்தில் இருக்கும் புனித நீரால் திருமுழுக்காட்டுவார்கள். அதன்பின் அலங்காரம் செய்வார்கள். திருமுடியில் மயில் பீலி அணிந்து கையில் வெண்ணெய் ஏந்தி சிறிய சிவப்பு நிற கோவணம் தரித்து புல்லாங்குழலுடன் பாலகோபாலனாக ஸ்ரீ குருவாயூரப்பன் பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். இந்த அபிஷேக தீர்த்தமும் தைலமும் பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி உடையது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த வாகை சார்த்து வழிபாடு பற்றி ஒரு கதையும் உள்ளது. ஒரு காலத்தில் தாய் தந்தை யாருமின்றி ஆதரவற்ற நிலையில் இருந்த காஷு என்ற 10 வயது சிறுவன் தொடர்ந்தாற்போல் 3 தினங்கள் உணவில்லாமல் இருக்க நேர்ந்தது. பசியின் கொடுமையை தாங்கவியலாத அவன் அருகிலுள்ள நதிக்கு சென்று அதில் மூழ்கி தன்னை மாய்த்து கொள்ள நினைத்தான். அப்போது நாரத முனிவர் அவன் முன் தோன்றி ஒரு பாத்திரத்தை கொடுத்து அவன் விரும்பும் போதெல்லாம் அந்த அட்சய பாத்திரத்திலிருந்து உணவு கிடைக்கும் என்று கூறினார். அவனும் அதிலிருந்து தேவையான பொழுதெல்லாம் உணவை வரவழைத்து சாப்பிட்டு பசியாறிக் கொண்டிருந்தான். இந்நிலையில் ஒரு நாள் காஷுவுக்கு பேராசை ஏற்பட்டது. மீண்டும் தான் தண்ணீரில் மூழ்குவது போல நடித்து நாரத முனிவரை வரவழைத்து வீடு, செல்வம் போன்றவற்றையெல்லாம் அடையலாம் என்று தவறாக நினைத்தான். அதன்படி நதியில் சென்று அவன் மூழ்கிய போது நாரத முனிவர் வரவில்லை. அட்சய பாத்திரத்தையும் காணவில்லை.
பேராசையால் தனக்கு நேர்ந்த துயரத்தை எண்ணிய காஷு இறைவனின் புனித பெயர்களை உச்சரித்து அவன் தியானத்திலேயே தனது வாழ்நாளை கழிக்க ஆரம்பித்தான். அவனது நிலையை கண்டு வருந்திய லக்ஷ்மி தேவி உடனடியாக அந்த சிறுவனுக்கு உதவி செய்யுமாறு பகவானிடம் வேண்ட அவரும் அதற்கு இணங்கினார். சுய நினைவை இழந்து மயங்கி கிடந்த காஷுவுக்கு பகவான் காட்சி கொடுக்க அவன் எழுந்து நின்று தன்னை அவரது திருவடிகளில் ஆட்கொள்ளுமாறு வேண்டினான். திருமாலும் அதை ஏற்றுக்கொண்டு, கலியுகத்தில் நீ ஒரு வாகை மரமாக பிறப்பாய். அப்போது நான் குருவாயூர் கோவிலில் குருவாயூரப்பனாக காட்சி தருவேன். ஒவ்வொரு நாளும் காலையில் எனக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் முடிந்தவுடன் என்னை வாகை தோளினால் தேய்த்து தூய்மை செய்வார்கள். அந்த வகையில் நீ எனக்கு சேவை செய்வாய் என்று அருளினார். இந்த வாகை சார்த்து நல்லெண்ணெய் வாகை பொடி அபிஷேக தீர்த்தம் மூலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களின் தோல் நோய்கள் தீரும் என்று கூறி அந்த சிறுவன் காசுவையும் ஆசீர்வதித்துவிட்டு மறைந்தார். இவ்வாறுதான் குருவாயூர் திருத்தலத்தில் குருவாயூரப்பனுக்கு வாகை சார்த்து வழக்கம் ஏற்பட்டதாம். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.